இன்னைக்கு பாருங்க, எனக்கு தெரிஞ்சு உலகத்திலேயே ரெண்டு ரெண்டு மார்க்கங்கள் தான் ரெண்டு மார்க்கங்கள் தான் ஜாதி சமய மதங்களை கடந்து நிற்கிறது. ஒன்று எங்களுடைய சிவனடியார் திருக்கூட்டம் என்கிற சிவனடியார் திருக்கூட்டம். எது? அது தமிழ்நாடு, இந்தியா, உலகளாவி இருக்கிறது. மற்றொன்று மகா மராத்தியிலே தோன்றிய மாபெரும் இயக்கமாகிய வாரக்கரி சம்பிரதாயம் என்கிற பாண்டுரங்கனை வழிபடுகிற ஒரு பெரிய மார்க்கம். அந்த மார்க்கத்துல சுடுகாட்டில் வேலை செய்கிறவனும் பாண்டுரங்கனுக்கு மிக விருப்பமா இருந்தார்கள். சாதாரண சட்டிப்பானை செய்தவர்களும் பாண்டுரங்கனுக்கு அனுகிரகம் இருந்தார்கள். அந்தணர்களும் பாண்டுரங்கன் ஏற்றுக்கொண்டார். ஏன் பாண்டுரங்கன் ஒரு படி கீழேயே இறங்கி தானே சென்று நாவிதம் செய்தானே ஒரு தொண்டனுக்காக. இதே ஸ்ரீரங்கத்தில் நம்மாழ்வாரையும் அனுகிரகம் செய்த அதே ரங்கநாதன் பானாழ்வாரை மிக பிரம்மாண்டமாக அழைச்சிட்டு வந்தான். பன்னெண்டுல ஒருத்தர்.